விஜயும் காவேரியும் கொடைக்கானல்லேருந்து சென்னை போனதுக்கப்புறம் விஜய் வந்து ரொம்பவே மாறி போயிடுறாரு. காவேரியோட நடவடிக்கையை ரொம்பவே கவனிக்கிறாரு. அதே மாதிரி பசுபதினால நிறையா வந்து இவளுக்கு நடக்க போகுது, அதனால இவளை வந்து நம்ம கரெக்டாக நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. இவளுக்கு நிறையா வந்து நம்ம கற்றுக் கொடுத்து இவளை வந்து பண அளவில் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிறணும். ஏன்னா பணங்கிற ஒரு இதில் தான் காவேரியோட குடும்பம் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நம்ம இனிமேல் ஆஃபீஸில் உள்ள எல்லா வேலையுமே அவளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அப்போ தான் வந்து அவள் நம்மளை விட்டு போகும்போதும் சரி, ஒரு தனியாக ஒரு கம்பெனி நடத்தக்கூடிய ஒரு தைரியமாவது அவளுக்கு வரும். அதே மாதிரி வேறு யாரையும் நம்பி அவள் இருக்க மாட்டாள். அதே மாதிரி பசுபதி வந்து பணங்கிற ஒரு அடிப்படையாக வச்சு தான் காவேரி குடும்பத்தை ரொம்பவே கஷ்டப்படுத்திகிட்டு இருக்காரு. அவரை விட நல்ல ஒரு நிலைமைக்கு இவ வரணும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. அதனால் ஆஃபீஸில் உள்ள எல்லா வேலையுமே முன்னாடி கொடுக்கவே மாட்டார். இப்போ காவேரிக்கு ஒன்று ஒன்றா கற்றுக் கொடுத்து இந்த மாதிரி பண்ணு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நிறையாவே சொல்லி கொடுக்குறாரு. அதை பார்த்துட்டு காவேரிக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. என்ன இந்த மாதிரி இப்போ முக்கியமான வேலையெல்லாம் என்கிட்ட தரவே மாட்டீங்க, இப்போ என்ன எல்லாத்தையுமே என்னை பார்க்க சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒரு காரணமாக தான் உனக்கு எல்லா வேலையும் கொடுக்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுக்குறாரு. அதே மாதிரி காவேரி பண்ணுற எல்லாத்தையுமே அவருமே பார்த்து ரொம்பவே ரசிக்கிறாரு. ரொம்பவே ஹார்ட் ஒர்க்கான பொண்ணு, ஆனால் நம்ம தான் இவ்வளோ நாள் அவளை சும்மாவே வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இப்போ இன்னையிலேருந்து ஒவ்வொரு நாளும் அவளுக்கு எல்லாமே நம்ம சொல்லித்தரணும். அவள் இன்னும் 7 மாதத்துல நம்மளை விட்டு போகும்போது எல்லாமே கரெக்டாக வெளியே போகும்போது ஒரு நல்ல பெர்ஃபெக்டான ஒரு ஆளாக போகணும் அப்படின்னு நினச்சி யோசிக்கிறாரு. பசுபதியால் ஒன்றுமே செய்ய முடியாது, அந்தளவுக்கு இவளை ஆக்கி விடணும் நம்ம அப்படின்னு யோசிக்கிறாரு. காவேரி வந்து பண அளவில் தான் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறா. அவங்க அம்மாவுமே பாவம், குமரனுமே ஒரு நல்ல நிலமையில இல்லை, நம்ம தான் வந்து எல்லாருக்குமே ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னு நல்லாவே யோசிக்கிறாரு. ஆனால் காவேரியோட முகத்தில் விஜயோட நினப்பு எல்லாமே புரியுது. என்ன இவர் கொடைக்கானலில் வந்ததுலேருந்து எல்லாமே மாறி போயிருக்காரு, நம்மளை எந்த வேலையுமே பார்க்காத, உனக்கு ஒன்றும் செய்ய தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லுவார். இப்போ அவராகவே வாண்டடாக எல்லாமே சொல்லித்தர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட ரூமுக்கு போகிறாங்க. விஜயோட ரூமுக்கு போயிட்டு, என்ன பாஸ் இதெல்லாம் என்னைய பார்க்க சொல்கிறீங்க, இதெல்லாம் உனக்கு என்ன தெரியும், நீ என்ன பி இங்கிலீஷ் தானே படிச்சிருக்க, ஒன்றும் தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை மட்டம் தட்டுவீங்க, இப்போ என்ன புதுசு புதுசாக பண்ண சொல்கிறீங்க, என்னாச்சு உங்களுக்கு, தலையில் எதுவும் அடிபட்டுருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஏய் உனக்கெல்லாம் சொல்லி கொடுத்தா உனக்கு இதாக இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை இது என்னமோ எனக்கு புதுசாக இருக்குது, வேறு என்னமோ காரணம், நீங்கள் சொல்லுங்கள், என்னை எதுலையாவது நீங்கள் மாட்டி விட பார்க்கலையே, இதெல்லாம் சொல்லி கொடுத்து நான் ஏதாவது தப்பாக பண்ணி என்னை வந்து ஒரேடியாக நீங்கள் வீட்டில் போடலாம்னு பார்க்குறீங்க அப்படி தானே, தாத்தாட்ட சொல்கிறதுக்கு ஏதாவது காரணம் வேணும், இங்கே பாருங்க தாத்தா இவ இப்படி பண்ணிட்டா, அதனால் இனிமேல் ஆஃபீஸ்க்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தப்பு தப்பாக இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, சீ உன்னோட புத்தி எங்கே போகுது பாரு, இப்படிலாம் கேவலமாக நான் யோசிக்க மாட்டேன், நானே சொல்லிடுறேன், இந்த மாதிரி நீ இங்கேருந்து வெளியே போகும்போது நீ சொன்ன பார்த்தியா அன்னைக்கு நான் உங்கள் பக்கத்துலேயே ஒரு கம்பெனி போடுறேன்னு, அந்த மாதிரி உனக்கு ஏதாவது நான் வேலை கொடுத்தா தானே அந்த மாதிரிலாம் நீ பண்ண முடியும், அதனால தான் உனக்கு நிறையா அப்படியே கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, எப்போ இருந்து இப்படி நல்லவராக மாறினீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கேட்க, அதுக்கு விஜயும் நான் ஆல்வேஸ் நான் நல்லவன் தான், ஆனால் உன்கிட்ட கொஞ்சம் கெட்டவன் மாதிரி நடிச்சிட்டு இருந்தேன் அவ்வளோதான், சரி வேலையை பார்க்குறியா அப்படின்னு சொல்லும்போது இவங்களுமே காவேரி அப்படியே நெளியிறாங்க. என்ன இங்கேயும் நெளிஞ்சிட்டு இருக்கிற, அப்போ அந்த வேலையெல்லாம் யார் பார்ப்பா அப்படின்னு கேட்கும்போது, ஓகே ஓகே நான் போகிறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு Thanks அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உன் தேங்க்ஸ்லாம் எனக்கு வேணாம், நீ வேலையை மட்டும் கரெக்டாக பண்ணு, என்ன எது தரலைன்னாலும் என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்ல, ஓகே பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எனக்கு ஒரு சின்ன டவுட்டு கேட்கட்டுமா அப்படின்னு கேட்க, இது ஆஃபீஸ் தான், நம்ம பர்சனல் எதுவும் பேசக்கூடாது, இருந்தாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னைய வந்து நீங்கள் 8 மாதத்துக்கு அப்புறம் அனுப்பணுங்கிற முடிவில் தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, என்ன இவ இப்படி கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு விஜயும், ஆமாம் அதானே ரூல்ஸு, அப்படி தானே நம்ம அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, அதுக்கு காவேரியும் இல்லை பாஸ், இல்லை நான் போயிட்டா உங்களுக்கு எதுவுமே ஃபீல் ஆகாதா, என்னை பற்றி ஞாபகம்லாம் உங்களுக்கு வராது, நான் உங்கள் வீட்டிலே தானே இருந்திருக்கேன், உங்களோட இவ்வளோ பேசுகிறேன், அதே மாதிரி என்னையெல்லாம் மறக்கக்கூடிய ஆளே இல்லை பாஸ், நீங்கள் என்னையெல்லாம் நீங்கள் எப்படி மறந்துடுவீங்க, ஒரு நார்மலாக என்னட்ட பேசிட்டு போகிறவங்களே என்னைய ரொம்ப பிடிச்சி போயிடும், அந்தளவுக்கு என்னோடய பேச்சு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்போது என்னை எப்படி நீங்கள் மறப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ உன்னையவே பற்றி இப்படிலாம் அள்ளி விடாத சரியா, இதெல்லாம் அடுத்தவங்க சொல்லணும் உன்னைய பற்றி, இவங்களாம் இவங்கள்ட்ட பேசிட்டு போனால் அவங்கள மறக்க முடியாதான், என்னென்ன கதை விடுற என்னிட்ட அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஆமாம் பாஸ் என்னிட்டெல்லாம் இப்போ பாருங்கள் நிவின் எடுத்துக்கோங்க, பாவம் இன்னுமே வந்து என்னைய தான் நினச்சிட்டே இருக்கான், அந்த மாதிரி தான் கேட்குறேன் உங்ககிட்டையும். சரி நீங்கள் வந்து எப்படி என்னைய விட்டுட்டு நீங்கள் இருப்பீங்க, அதே மாதிரி ஆஃபீஸ்லேயும் நான் தொண தொணன்னு உங்கள் பின்னாடியே ஏதாவது சொல்லிட்டு திரியிறேன், இப்போ நான் போயிட்டேன்னா உங்களுக்கு அப்படியே வெறுமையாக இருக்காது, உங்களுக்கு நீங்கள் பாவம்ல, அதனால தான் அந்த மாதிரிலாம் நான் பின்னாடி நடக்க போதில்ல உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் நடக்காது, நான் நல்லாவே இருப்பேன், நீ போயிட்டாலும் நான் நல்லா தான் இருப்பேன் சரியா, நான் என்ன இவ்வளோ அக்ரிமெண்ட் போட்டு இவ்வளோ வந்து உன்னை கல்யாணம் பண்ணி இவ்வளோ வேலை பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு தெரியாதா இந்த மாதிரி என் மைண்டை வச்சுக்கிறணும், இந்த மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டும் அலைய விட்டுறக்கூடாது அப்படிலாம் எனக்கு தெரியாதா, அதுக்கு மேலே ஒரு பொண்ணை வந்து இனிமேல் நம்புறதுக்கு நான் தயாராகவே இல்லை, வெண்ணிலாவை நம்பி நான் மோசம் போனதே போதும் சரியா, இந்த காதல் இதுக்கெல்லாம் வந்து என் மனசில் இடமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் காவேரி சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என்னைய லவ் பண்ணுங்கன்றீங்க அப்படிலாம் நான் சொல்லலை, இருந்தாலும் உங்கள் கூட இருக்கிற ஒருத்தி உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டா உங்களுக்கு தோணாதா அப்படின்னு கேட்கும்போது, ஏன் உனக்கு தோணுமா, என்னை விட்டு போனதுக்கப்புறம் நீ யோசிப்பியா அப்படின்னு கேட்க, இல்லை நான் அப்படிலாம் யோசிக்க மாட்டேன், ஏன்னா உங்களை தான் நான் உங்களை என்ன நான் லவ்வாக பண்ணுறேன், அப்போ நான் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் உன்னை யோசிக்கணுமா, பாருடா இவன் மட்டும் போயிட்டா இவன் நம்மளை பற்றி யோசிக்கவே மாட்டாளாம், அவள் லைஃப் வாழ ஆரம்பிச்சிருவாளாம், ஆனால் இவங்களை மட்டும் நாங்கள் ஆஃபீஸில் வீட்டில் எல்லா இடத்துலையும் நினச்சிட்டு இருக்கணுமா அப்படின்னு திரும்ப இவர் சொல்ல, உடனே காவேரியும் நான் உங்களையெல்லாம் நினைக்க மாட்டேன், ஆனால் தாத்தாவை கண்டிப்பாக நினப்பேன்ப்பா, உங்களை விட்டு நான் போனாலும் நான் தாத்தாவை டெய்லி வந்து மீட் பண்ணுவேன், அதில் உங்களுக்கு எந்த இதுவுமே இல்லையே, அது அப்படி அக்ரிமெண்ட்டில் எதுவும் நீங்கள் எழுதலைல்ல, உங்கள் வீட்டில் எல்லாரையும் நான் மீட் பண்ணலாம்ல அப்படின்னு கேட்கும்போது, நீ கண்டிப்பாக மீட் பண்ணலாம், வேணா தாத்தாவை வேணால் கூட்டிகிட்டு போய் உன் கூடயே வச்சுக்கவேன் அப்படின்னு சொல்ல, வச்சுக்கிடலாம், ஆனால் அவர் வந்து எங்கள் அளவுக்கு நாங்கள் வந்து அந்தளவுக்கு வசதி இல்லாதவங்க. தாத்தா வந்து நல்லா வசதியாகவே வளர்ந்தவர். அதனால் அந்தளவுக்கு அவரை வச்சு பார்த்துக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. இந்த தான் நீங்கள் நிறைய எனக்கு கற்றுக்கிட்டு சொல்லித் தர்றீங்கல்ல, இந்த மாதிரி நான் பெரிய ஆஃபீஸ்லாம் நான் போட்டதுக்கப்புறம் நான் வேணால் தாத்தாவை கூட்டிகிட்டு போய் நல்லா ராஜா மாதிரி இருக்க வைக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லவும் விஜய் அப்படியே காவேரியை பிரமிச்சு போய் பார்க்குறாங்க. என்ன இது இப்படி சொல்கிறா இவ அப்படின்னு சொல்லிட்டுங்கிற மாதிரி பார்க்குறாங்க. உடனே காவேரி, பாஸ் என்ன என்னையவே இப்படியே பார்த்துட்ருக்கீங்க, நீ எப்போவுமே இப்படி தானா காவேரி, இப்படி தான் எல்லாரோடையும் இது பண்ணிடுவியா? ஆனால் தாத்தா வந்து யாருக்கிட்டேயுமே இப்படிலாம் நெருக்கமாக மாட்டார், உன்கிட்ட ரொம்பவே க்ளோஸ் ஆகிட்டாரு. எனக்கு என்ன பயம்னா நீ போனதுக்கப்புறம் தாத்தாவை எப்படி சமாளிக்க போகிறோமோ அதைத்தான் நினச்சா தான் எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ தாத்தாவுக்கு இப்போ இருந்தே நம்ம அரைச்சி புடிசலாக கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிடுவோமா, நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், ஒரு 8 மாதம் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சண்டை போடுற மாதிரி ஒரு ஆக்டிங் போட்டு அதுக்கப்புறம் பிரிஞ்சிடலாம், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, ஆனால் பயங்கரமான ஆள் தாண்டி நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வேணா இன்னொன்று பண்ணலாமா, நம்ம அக்ரிமெண்ட்டை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாமா இன்னும் 1 இயருக்கு அப்படின்னு கேட்க, ஏன் என் கூட இருக்கிறது அவ்வளோ உனக்கு பிடிச்சி போச்சா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, சேச்சே அப்படிலாம் இல்லை, சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு நடிக்கணும்னு ரொம்பவே ஆசை, ஆனால் வந்து எனக்கு எந்த சான்ஸுமே கிடைக்கல பாருங்களேன், ஆனால் நீங்கள் இப்படி ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கீங்க, அதை எப்படி நான் இடையிலே விட்டுட்டு போகிறது, அதான் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண எதுவும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன் அப்படின்னு காவேரி சொல்ல, உடனே விஜய் சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு, பயங்கரமான ஆள் தான், அதுக்கெல்லாம் உனக்கு வாய்ப்பு தர முடியாது, வேணா நீ நடிக்கிறதா இருந்தால் சொல்லு, என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவன் சினிமாவில் இருக்கான், அவன்கிட்ட வேணால் சொல்லி உன்னை சேர்த்து விட்றேன் அப்படின்னு சொல்ல, உடனே ஓ அப்படியா, சரி இந்த சின்ன சின்ன ரோல்லாம் இல்லாமல் நல்லா ஹீரோயின் ரோலாக எனக்கு பார்த்து கொடுக்க சொல்லுங்கள் என்ன அப்படின்னு காவேரி சொல்ல, விஜய் உடனே சிரிக்கிறாரு. விஜய் சிரித்தோன்னா காவேரி கேட்குறாங்க, சரி உண்மையை சொல்லுங்கள், நான் இன்னொன்று கேட்குறேன், எத்தனை தான் நீ கேட்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, அதுக்கு காவேரி உடனே சரி சரி இதான் லாஸ்ட் கொஸ்டின் சரியா, நீங்கள் வந்து வெண்ணிலா வந்து ஒரு 4-5 மாதம் தெரியுமா அப்படின்னு கேட்க, 5 மாதம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, 5 மாதம் தெரியும், ஆனால் இன்னுமே அவங்கள வந்து மறக்க முடியாமல் போதையை போட்டுட்டு அந்த கற்று கத்துறீங்க, வெண்ணிலா என்னை விட்டு போயிட்டியே அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கடந்து கத்துறீங்களே, சரி நான் உங்களோடையே 1 இயர் உங்கள் ரூமில் உங்களோட பெட்டில் உங்களுடைய உங்கள் பக்கத்தில் உங்களோட எல்லாத்துலேயுமே நான் பக்கத்தில் இருந்திருக்கேன், அப்படி இருக்கும்போது 1 இயர்க்கு அப்புறம் நான் போயிட்டா நீங்கள் அந்த ரூம்லேயே ஒரு இதாக ஃபீல் பண்ண மாட்டிங்களா? நான் சும்மா காமெடி கேட்கல, நீங்கள் இதை சீரியஸாகவே இந்த பதிலை சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது விஜய் அப்படியே ஒரு மாதிரியாகவே இருக்கார். உடனே விஜய் சொல்கிறாரு, அதெல்லாம் இல்லாமல் எப்படி காவேரி, கண்டிப்பாக எனக்கு இருக்கும், ஆனால் எப்படி நான் வெண்ணிலா வந்து நீ வந்ததுக்கப்புறம் மறந்தனோ அந்த மாதிரி அப்படியே எனக்கு எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி, என்னது வெண்ணிலாவை மறந்துட்டிங்களா நான் வந்ததுக்கப்புறம், இந்த கதை புதுசாக இருக்கே, அப்போ நான் வந்து வெண்ணிலாவை மறக்கடிச்சிட்டேன்னா, ஓ காட், எவ்வளோ பெரிய வேலை நான் பண்ணியிருக்கேன். அப்போ என்ன, அப்போ நான் வந்து கண்டிப்பாக உங்களோட லவ்வை வந்து அப்படியே மறக்கடிச்சு உங்களோட லைஃப்பில் அப்படியே ஹாப்பினஸை நான் பூசிட்டேன். அன்னைக்கு சொன்னேனே அந்த மாதிரி தானே அப்படின்னு கேட்க, அதுக்கு விஜய் அப்படி கூட சொல்லலாம், இப்போல்லாம் அந்தளவுக்கு எனக்கு வெண்ணிலாவோட ஞாபகமே வர்றதில்ல, உன்னை பற்றி தான் நினச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்போ என்னை பற்றி நினச்சிட்ருக்கீங்க, அப்போ நான் போயிட்டேன்னா என்னை பற்றி கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, அதில் டவுட்டே இல்லை. அதுக்கப்புறம் எப்படி நீங்கள் மாறுவீங்க இதுலேருந்து அப்படின்னு கேட்கும்போது, உனக்கப்புறம் வேறு யாராவது பொண்ணு அப்படி நடிக்க ஏதாவது கூட்டிகிட்டு வந்தேன்னா அப்படியே அந்த பொண்ணும் அப்படியே ஏதாவது இது பண்ணால் அப்படியே மாறிடுவேன் அப்படின்னு சொல்ல, ச்சே இப்படி ஆளாக இருக்கீங்களே நீங்கள், உங்ககிட்ட போய் கேட்டேன் பாருங்கள் என் புத்தியை அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல் எடுத்து அவங்க தலையிலே அடிச்சுக்கிறாங்க. ஏய் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, ஒவ்வொரு பொண்ணாக வருஷம் வருஷம் நடிக்க வச்சுட்டு இருப்பேன்னு நினச்சிட்ருக்கியா? ரொம்ப பண்ணாத சரியா, இதோட இந்த ஆக்டிங்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு நான் எங்கேயாவது போகலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கேயாவது போகிறீங்களா, அப்படி போகிறதா இருந்தால் சொல்லுங்கள், நானும் உங்களோட வந்துடுறேன். அம்மா சாமி அங்கேயாவது நான் போய் நிம்மதியாக இருக்கணும்னு இருக்கேன், நீ இப்போ கிளம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே சரி பாஸ் நான் கிளம்புறேன், எனக்கு வேலை தான் முக்கியம்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பிடுறாங்க. உடனே விஜய் உள்ளக்கே ஃபீல் பண்ணுறாரு. அது எப்படி காவேரி நீ விட்டு போயிட்டேன்னா கண்டிப்பாக நான் ஃபீல் பண்ணாமல் இருப்பேனா, கண்டிப்பாக உன் ஞாபகம் எனக்கு வரும், அதே ஞாபகத்தோடயே நான் இருந்துருவேன் சரியா, அப்படியே நான் சந்தோஷமாக உன் ஞாபகத்தோடயே இருக்கணும்னு நினைக்கிறேன், என்னை இதுக்கு மேலே வேறு எதுவும் கேட்காத நீ, ஆனால் நீ வந்து ஆசைப்படுறேன்னு எனக்கு எப்போ எனக்கு தெரியுதோ அப்போயே நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போயிடுவேன், என்னோட வாழணும்னு உனக்கு ஆசை இருக்குன்னு நீ ஒரே ஒரு ஹிண்ட்டு கொடு, நான் கண்டிப்பாக உன்னை கூட்டிகிட்டு போயிடுவேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. காவேரியோட பதிலுக்காக தான் விஜய் வந்து ரொம்பவே வெயிட் பண்ணியிருக்காரு. பார்ப்போம் காவேரி மனசுலேருந்து எப்போ வெளியே சொல்கிறாங்களோ அப்போ கண்டிப்பாக விஜய் வந்து காவேரியை ஏற்றுக்கிட்டு ரெண்டு பேரும் வந்து ஹாப்பியாக தான் வாழ போகிறாங்க. நம்மளும் அதை தான் பொறுத்திருந்து பார்ப்போமே.